ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Village Girl. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய ஒரு 3 விஷயத்தை பற்றி தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, யூடியூப்பில் நம்ம வீடியோ போடுறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய ஒரு 3 விஷயத்தை தான் நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்ன 3 விஷயம்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயந்தான். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து, யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஹஸ்பண்ட் கிட்ட ஃபுல் பெர்மிஷன் வாங்கி தான் நம்ம வீடியோ போடணும். கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கணும். கல்யாணம் ஆகாதவங்களாக இருந்தால் தன்னுடைய பேரண்ட்ஸ் கிட்ட ஃபுல் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்ம வீடியோ போடணும். அது ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் வந்து, நம்மளுக்கு என்ன வருதோ, நம்மளுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அந்த டேலண்ட்டை நம்ம ஃபுல்லாக நம்ம வீடியோவில் வெளிப்படுத்தணும். அதை வந்து தொடர்ச்சியாக வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கணும். எந்த ஒரு ரீசனுக்காகவும் பிரேக் விட்டுடவே கூடாது. தொடர்ச்சியாக வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும். அது செகண்ட் விஷயம். மூணாவது விஷயந்தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம், என்னுடைய ஒப்பீனியன் கூட சொல்லலாம். அது வந்து, ஆபாசமான வீடியோ மட்டும் போடவே போடாதீங்க. அப்படி வீடியோ போட்டு தான் நம்ம இந்த யூடியூப்பில் சம்பாதிக்கணும்னு கிடையவே கிடையாது. நல்ல ஒரு அழகாக ஒரு சாரீ கட்டிட்டு, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பிடிக்குமோ அந்த ட்ரெஸ் போட்டுட்டு நல்ல ஒரு லுக், நல்ல ஒரு அழகாக இது பண்ணி வீடியோ போடுங்க. உங்களுக்கு என்ன வருதோ அதை போடுங்க. ஆனால் ஆபாசமாக மட்டும் போடவே போடாதீங்க. எதுக்கு சொல்லியிருக்காங்க? ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன், அப்படி தானே சொல்லியிருக்காங்க நம்மளுடைய கலாச்சாரத்தில். அப்படி தான் நம்ம இருக்கணும். ஆபாசமாக மட்டும் போடவே போடாதீங்க வீடியோவை. இதுதான் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம், என்னுடைய ஒப்பீனியன் கூட சொல்லலாம். இதை 3 விஷயத்தை நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணி நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா யூடியூப்பில் கண்டிப்பாக நீங்கள் வந்து வளர்ச்சி அடையிறதுக்கு ரொம்ப ஒரு வெற்றிகரமாக இருக்கும். ஆனால் வீடியோவுக்கு மட்டும் பிரேக் விட்டுடவே விட்டுடாதீங்க. இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா யூடியூப்பில் கண்டிப்பாக நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் சொன்னதில் ஏதாவது தப்பாக இருந்துச்சிங்கன்னா சாரி. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய்.